உங்கள் கனவு இல்லங்களை நனவாக்கவும், நீங்கள் தற்போது இருக்கும் வீடுகளை நவீன முறையில் புதுப்பிக்கவும் மற்றும் அனைத்து வகையான கட்டிடங்கள் கட்டவும் மாடுலர் கிச்சன் மற்றும் இன்டீரியர் வேலைகளையும் சிறந்த முறையில் செய்து தரும் நெல்லையின் புகழ்பெற்ற ஈசா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், மகாராஜ நகர், TIRUNELVELI. 9442625559.
இப்பொழுது எளிய முறையில் தனிஷ்க் நகையை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். தனிஷ்க் தங்க அறுவடை நகை சேமிப்பு திட்டம். Tanishq hotel Nainar shopping complex, பழைய பஸ் நிலையம் அருகில், junction, Tirunelveli. Cell 9750952613. GST மற்றும் இன்கம் டாக்ஸ் குறித்த நேரத்தில் ஃபைலிங் செய்ய மற்றும் அனைத்து விதமான அக்கவுண்டிங் அண்ட் ஆடிட்டிங் தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளவும் Win accounting solutions private limited, SN high road, Tirunelveli. Cell 9585070124.
வாழ போறது எவ்வளவு நாள் சார்? அதுக்குள்ள கொஞ்சம் நல்ல காரியத்தை செஞ்சுட்டு போய் சேருவோமே. இந்த குழந்தைகள்லாம் தெய்வத்துக்கு சமம். அவர்களுடைய மனசுலெல்லாம் நஞ்சை கலக்கக்கூடிய வேலையை எவன் ஒருவன் செய்கிறானோ எந்த சனி வந்தாலும் அவன் தப்ப மாட்டான். பெரியவர்களை மதிக்கணும். வீட்டு வாசல்லாம் இன்னைக்கு பெரியவங்க வந்து நின்னாங்கன்னா அப்படியே அங்க கண்டுக்கிடாத மாதிரி கையில ஒரு ரிமோட்டை வச்சுக்கிட்டு எவனோ பிச்சை எடுக்க வந்த மாதிரி பார்த்துக்கிட்டு நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோமே. நம்ம வீடு தேடி ஒருத்தன் வந்திருக்கானே வாங்கன்னு கேட்டு அவங்கள உட்கார வச்சு அவங்கள தாகசாந்தி பண்ணி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து, அந்த காலத்துல எல்லாம் வீட்டுக்கு பெண்கள் வந்தா தாம்பூலம் கொடுக்காமலாம் அனுப்பவே மாட்டாங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே தண்ணி, வீட்டை விட்டு வெளியே போகும்போது சுமங்கலிகளாக இருந்தா வீட்டுல பூ இருந்தா பூ கொடுக்கலாம், வசதி இருந்தா தேங்காய் கொடுக்கலாம், வெற்றலை பாக்கு கொடுக்கலாம். ஒண்ணும் இல்லையா குங்குமம் கொடுத்து தான் அனுப்பணும். குங்குமம் கொடுத்து தான் அனுப்பணும். நிறைய வீட்டுல செல்வம் அப்படியே கொட்டி கிடக்கு. அந்த வீட்டை பார்த்தாலே தெரியும். நிகழ்ச்சிக்கு வரீங்களாம்மா, நம்ம வீட்டுல தங்கிடலாம் அப்படிம்பாங்க. போய் புறப்பட்டுட்டு வெளியே போற நேரம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னா, போயிட்டு வாங்க. நானும் 2-3 தடவை போயிட்டு வரேன், ஏன்னா எப்படியாவது குங்குமம் கொடுத்துட மாட்டாங்க, போயிட்டு வாங்க. அப்புறம் நானே குங்குமம் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். மறந்துட்டு அந்த வாரேன். அவங்களுக்கும் குங்குமம் வச்சு விட்டு நாமளும் குங்குமம் வச்சுட்டு வரணும். வயதில் மூத்தவர்கள் வந்தா குங்குமத்தை அவங்கள வச்சே வச்சு விட சொல்லி காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கிடணும். எவ்வளவு பெரிய புண்ணியம் தெரியுமா? ஜாதகத்தை கொண்டுகிட்டு ஒரு ஜோசியர்கிட்ட நீங்க போறீங்க, பார்த்த உடனே நல்லா கணிக்கக்கூடியவராக இருந்தா இவருக்கு தீர்காயுஷா இல்ல அற்ப ஆயுஷான்னு தெரியும். ஜாதகத்தை பார்த்த உடனே. எவனாவது அற்ப ஆயுஷா போனான்னு வைங்க, அவன்கிட்ட உங்க கதை இன்னும் 3 மாசம் தான் அப்படின்னு சொன்னா அவனால 3 நாள் கூட நிம்மதியா இருக்க முடியுமா? எந்த ஜோதிடரும் அதை சொல்வதில்லை. என்ன சொல்லுவாங்க? உங்களுக்கு கண்டம் இருக்கு, உங்களுக்கு தண்ணியில கண்டம் இருக்கு, உங்களுக்கு நெருப்புல கண்டம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர ஒட்டுமொத்தமா உங்க வாழ்க்கை முடிய போகுதுன்னு சொன்னா உங்களுக்கு நிம்மதி போயிடும். கண்டம் இருக்குன்னு சொல்லிட்டாங்களா வேற ஒன்னும் நீங்க செய்ய வேண்டாம். பெரியவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கள். வயதில் மூத்தவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. எழுப்பி விடும் போது அந்த உலகத்துல எவனாவது ஒருத்தன் அவன் எவ்வளவு பெரிய கொடூரனா இருந்தா கூட காலில் விழுந்த உடனே நீ எல்லாம் நம்ம உருப்படவே மாட்டேன்னு எவனா சொல்லியிருக்கானா? நீ இன்னும் விளங்கவே மாட்டேன்னு எவனா சொல்லியிருக்கானா? தீர்காயுஷா இருப்ப, தீர்காயுஷா இருப்ப, ஆயுஷ்மான் பவன் தானே சொல்றோம், சௌபாகியவதியா இருப்பேன்னு தானே சொல்றான். அவன் எவ்வளவு கெட்டவனா இருந்தாலும் தன்னை மறந்து சொல்லக்கூடிய வார்த்தை அது. ஒண்ணும் இல்லைங்க. போர் 18 நாட்கள் நடக்கிறது. முதல் 8 நாள் போர்ல கௌரவர்களா செத்துக்கிட்டு இருக்கான், பாண்டவர்களுக்கு ஒருத்தர் கூட சேதம் இல்லை. துரியோதனன் கோபம் வந்து பீஷ்மர்கிட்ட போய் சொன்னா, என்ன எல்லாம் பாண்டவர்கள் பூரா உயிரோட இருக்கா, நம்மளுடைய கௌரவ படைகள் தான் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது. என்ன அவர் சொன்னார், அப்பா தர்மம் ஜெயிக்கும்னார், தர்மத்தின்படி சகலமும் நடக்கிறதுனார். என்னன்னு பீஷ்மருக்கு தெரியுமே, பிதாமகருக்கு. உடனே துரியோதனன் சொன்னா, உங்க உடல் மட்டும்தான் இங்க இருக்கே தவிர உங்க மனசு பூரா பாண்டவர்கள் பக்கம் தான் இருக்கு. பாண்டவர்களுக்கு ஃபேவரபிளா தான் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒருத்தரை கூட நீங்க சாய்க்கல பாண்டவர்கள்னு சொன்ன உடனே இங்க பார்ப்ப, அதர்மத்தின் பக்கம் நீ நின்றால் கூட நீ போட்ட சோத்துக்காக நான் உனக்கு சகல கைங்கரியங்களும் செய்யணும்னு நான் இங்க இருக்கிறேன், என்னையவா நீ சந்தேகப்படுற? இந்த பீஷ்மரை சந்தேகப்பட்டால் கூட நான் பொறுத்துக் கொள்வேன், ஆனால் பீஷ்மருடைய வீரத்தை சந்தேகப்பட்டால் நான் பொறுக்கப் போவதில்லை. இப்பொழுது சொல்கிறேன், விடிந்து நடக்கப் போகின்ற போர்ல என் கையால நான் அர்ஜுனனை கொல்வேன் சொன்ன உடனே பதறி போயிட்டாரு கிருஷ்ணர். அர்ஜுனனை கொல்லுவேன்னு சொன்னதை யார் கேட்டுக்கிட்டு இருந்தா? கிருஷ்ணன் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. ஐயையோ முதலுக்கே மோசம் வந்துருமேன்னு பதறி ஓடி வந்தார். அங்கிருந்து திரௌபதி வந்தார். இவர் சொல்லிட்டு வேகமா நடந்து போறார் பீஷ்மர். இவர் நேரா பாஞ்சாலியை கூப்பிட்டேம்மா, பீஷ்மர் தான் நடந்து போயிட்டு இருக்காரு, போய் அவர் காலில் விழு அப்படின்னார். அவ சொன்னா, மணி 12 மணி ஆகுது, இப்ப பீஷ்மர் காலில் விழுந்து என்ன ஆக போகுது, காலையில பாத்துக்கிடலாம்னா. காலையில எல்லாம் எதையும் பார்க்கறதுக்கே இருக்காது, மிச்சமே இருக்காது, போய் தயவுசெய்து அவர் காலில் போய் விழுன்னா. சரி கிருஷ்ணன் சொல்றானே, பெரிய ஆட்கள் சொன்னா கேட்கணுங்கிறதுக்காக நேரா ஓடி வந்து கிருஷ்ணர் பீஷ்மர் காலில் விழுந்தா பாருங்க திரௌபதி, தன்னையும் அறியாமல் பீஷ்மர் தீர்க்க சுமங்கலி பவான்னா.
ஏதோ தெரியாமல் வந்த ஒரு வார்த்தை, எதிர்மறையான வார்த்தை நேர்மறையாக மாற வேண்டும் என்று சொன்னால் யார் சொன்னாங்களோ அவர்களாலே தான் மீண்டும் அது சொல்லப்பட வேண்டும். ஒரு பிரம்மச்சாரியினுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை பளிச்சிருந்து பயந்தாரு கிருஷ்ணர். அதை அவர் வாயாலே அழித்தாக வேண்டும். அதனாலதான் காலில் போய் விழுன்னாரு. காலையில அர்ஜுனன் கதையை முடிக்கேன்னு சொன்னவரு தீர்க்க சுமங்கலி பவான் வரம் கொடுத்தாரு. அர்ஜுனனுக்கு எப்படி மரணம்? பெரியோர்களை மதித்தால், அவர்கள் சொல் கேட்டால் நிச்சயமாக இந்த சனியினுடைய பாதிப்பு இருக்காது. இது கற்பனை அல்ல, மறைக்க முடியாத உண்மை இது. அவர்களுடைய மனசுக்குள்ள இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை என்ன தெரியுமா? வயதில் மூத்தவர்களுடைய பிரச்சனை. நான் ஒருத்தர் கூப்பிட்டு கேட்டேன், இவ்வளவு வசதி இருக்கு உங்க வீட்டுல, ஏன் முதியோர் இல்லத்துல போய் இருக்கீங்க? எல்லா வசதியும் இருக்கு, பேங்க்குக்கு பென்ஷன் வந்து விழுது, 60,000 ரூபாய் 60,000 ரூபாய் பென்ஷன் வந்து விழுது. பையன் ஃபாரின்ல இருக்கான், மருமகன் ஃபாரின்ல இருக்கா, எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா நான் வீட்டுல இருக்க மாட்டேன், நேரா போய் முதியோர் இல்லத்துல தான் இருப்பேங்கிறார். கவுன்சிலிங்க்கு என்ன கூப்பிட்டாங்கம்மா, வந்து அவர்கிட்ட என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கம்மா, என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்க. வயசு 70, ஆனா என்னுடைய தீவிர ரசிகர் அவரு. ஆனால் நீங்க சொன்னா அவர் கேட்பாருன்னு என்னை கூப்பிட்டு போனாங்க. நான் ரொம்ப நேரமா பேசிட்டு, வாழ்க்கையில என்னத்தை கொண்டு போக போறோம், இருக்கிற வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமா இருந்துட்டு போயிடணும், எதுக்கு நீங்க முதியோர் இல்லம் போகணும்னு சொல்றீங்க, பிள்ளைங்க எவ்வளவு வேதனைப்படுவாங்க, உங்களை கவனிக்கிறதுக்குன்னே எல்லாரையும் வச்சுட்டு போயிருக்காங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து உங்க கூட இருக்காங்க, நீங்க ஏன் முதியோர் இல்லத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு காசுக்கு குறை இல்லை, பணத்துக்கு குறை இல்லை, டைமுக்கு சாப்பாடு வருது, வேலையாட்கள் எனக்கு எல்லா காரியத்தையும் செய்யும்படியா என் பிள்ளைங்க எல்லா வசதிகளையும் செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா அந்த ஊர்ல இருந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க, 3 மாசம் வீட்டுல இருப்பாங்க. இந்த 3 மாசத்துல 3 நிமிஷம் கூட என் பையன் என்கிட்ட பேச மாட்டான். நான் இங்க இருந்து என்ன செய்யன்னு கேட்டேன். இன்றைக்கு அவர்கள் ஏங்குவது வேறு எதற்காகவும் அல்ல, ஒரு 2 வார்த்தை, அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா, சாப்பிடுங்கப்பா, காப்பியை கையில வாங்கி கொஞ்சம் அப்படி ஆத்தி அவர் கையில கொடுத்து அவர் குடிக்கிற வரைக்கும் பக்கத்துல உட்காந்து, அப்புறப்பா வேற என்ன விசேஷம் இங்க நம்ம ஊர்ல அப்படின்னு 2 வார்த்தை பேசி பாருங்களேன், இந்த பெத்த மனசு எப்படி குளிர்ந்து போகும். அந்த குளிர்ச்சிக்குள்ளேதான் சனியினுடைய உங்களுக்கு இருக்கிறதே தவிர அதை விட்டுட்டு கோயில் கோயிலா விளக்கேத்தனா கூட இறைவன் கண்டிப்பாக வரமாட்டான், கண்டிப்பாக வரமாட்டான். அந்த லட்ச தீபத்துல நீங்க வேண்ட வேண்டியது என்ன தெரியுமா? அந்த ஒளியை பார்க்கின்ற பொழுது, இந்த பிரகாசமான ஒளியை பார்க்கின்ற பொழுது உங்கள் மனசுல என்ன தெரியுமா வரணும்? அப்பா என் மனசுல உள்ள இருளை பூரா நீ அகற்றிருப்பான்னு வேண்டுங்க. வேற எதுவும் காசு வேணும், பணம் வேணும், பதவி வேணும், அதிகாரம் வேணும்னு கேட்காதீங்க. என் மனதில் உள்ள இருளெல்லாம் என்னை விட்டு நீங்கி போக வேண்டும் என்று கேளுங்கள் பெரியோர்களே. உங்களுடைய துன்பங்களை எல்லாம் அவன் நீக்கிவிட்டு அவன் அனுகிரகவாதியாக மாறிவிடுவான்.
பெற்றோர்களை பேணுங்கள். எங்கெல்லாம் பெற்றோர்கள் பேணப்படாமல் இருக்கிறார்களோ அங்கே சனி பகவானுடைய தாக்கம் அளவுக்கு அதிகமா இருக்கும். பெற்றோர்களை பேணுங்கள், பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுங்க. அவங்க வார்த்தைக்கு கொஞ்சம் செவிமடுத்து கேட்டு சரி செஞ்சிடலாம்ப்பா, சரி செஞ்சிடலாமான்னு சொல்லி பாருங்களேன். அவர்கள் மனம் குளிர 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 எப்பேற்பட்ட துன்பமும் உங்களை விட்டு முழுமையாக விலகி போகாதான் உண்மை.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.